இங்கே இந்த சத்தத்தை கொஞ்சம் குறைக்கலுமா? இந்த சத்தத்தை கொஞ்சம் குறைங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க கஷ்டமா இருக்கு.
கஷ்டம்னா இறங்குங்க, வேற பஸ்ல வாங்க மிஸ். ஆ, இந்தாங்க காசு. இஞ்சே நானும் இறங்குறேன். என் காசை தாங்க.
மகன், நாங்களும் இறங்குறோம். எங்கட காசையும் தாங்களே.
என்னோட காசையும் தாங்க, நானும் இறங்குறேன். Thank you தம்பி, thank you guys, thank you, thank you. இது நாங்க சுதந்திர தினத்துக்கு செய்த வீடியோ உண்டு. ஒரு வருஷமும் சுதந்திர தினத்துக்கு இவ்வாறானவற்றை பார்க்க முடியும். இந்த பக்கம் தேசிய கொடியை ஏத்துவாங்க, அந்த பக்கம் சின்ன பசங்க தேசிய கொடியை தூக்கிட்டு ஓடுவாங்க. சிங்கள, தமிழ், முஸ்லீம், பர்கர் எல்லாருமே இருக்காங்க. ஒற்றுமை, சமாதானம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வீடியோல மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். ஆனா உண்மையாவே ஒரு நோக்கத்திற்காக மனதார ஒன்றிணைஞ்ச நாள்ல, அப்படி ஒற்றுமையா இருந்தா எவ்வளோ விஷயங்களை செய்ய முடியும்னு அறிஞ்சு கொண்ட அந்த நாள்ல எங்களோட சுதந்திர தினத்துக்கு உண்மையிலேயே மதிப்பு கிடைக்கும்.
நல்ல மனதுடன் ஒரு நோக்கத்திற்காக நாம் ஒன்றிணையும் சகல நாட்களும் சுதந்திர தினமாகும். Seylan Bank, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.